Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து அப்டேட்டுங்கிறத அப்டேட் பண்ணுற வீடியோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னடா அப்டேட்டு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எல்லாருமே ரெகுலராக யூஸ் பண்ணுற WhatsApp, Facebook, Instagram, Google and Google Pay இவங்க எல்லாருமே அடுத்தடுத்து நிறைய அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இப்போ கொடுத்த அப்டேட், அதாவது வந்து வாட்ஸ்அப் சேனலுங்கிற அப்டேட் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. ஸோ அதுலேயுமே அவங்க அப்டேட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். எல்லாருமே என்னென்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி கண்ணா நீ தூங்கடா அப்படிங்கிற ஒரு மெத்தட்லேயும் ஒரு புதுவிதமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எல்லாருக்குமே தெரியும், ஒரு போஸ்ட் வந்து நீங்கள் போடுவீங்க வாட்ஸ்அப் சேனலில், அதை வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு போஸ்ட் போடுற மாதிரி தான் இருந்தது. அந்த வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட சேட்களை போன்று, அதாவது வந்து நீங்கள் நார்மலாக வாட்ஸ்அப்பில் எப்படி சேட் பண்ணுவீங்களோ, வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறதா இருக்கட்டும், எதுனாலுமே சேனல்லையும் அதே மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் வந்து இப்போ உள்ள வாட்ஸ்அப் சேனலில் வந்து முக்கியமான அப்டேட்டாக சொல்லியிருக்காங்க. வாட்ஸ்அப் சேனலிலும் வாய்ஸ் மெசேஜ்களை அனுப்பும் அம்சத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது மெட்டா அப்படிங்கிறாங்க. அது மட்டுமின்றி சேனலில் பகிரப்படும் புகைப்படங்களை வந்து பயனாளர் வந்து தங்களுடைய ஸ்டேட்டஸ்லையும் வச்சுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் சேனலில் வந்து ஒரு போஸ்ட் போடுறீங்க அப்படின்னா வந்து அதை வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸ்லேயுமே நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதுவிதமான அப்டேட்டை வந்து வாட்ஸ்அப் சேனலுக்காக கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து நீங்கள் நார்மல் மெசேஜ் மாதிரியே வாட்ஸ்அப் சேட்லேயும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சேனல்லையும். அதுக்கப்புறம் வந்து கண்ணா நீ தூங்கடா, இதுதான் வந்து நெக்ஸ்ட் அப்டேட்டு. அது என்ன அப்டேட்டு, யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து நம்ம இன்ஸ்டாகிராம் தான் இந்த வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருமே இன்ஸ்டாகிராமில் வந்து ரீல்ஸ் பார்க்குறது வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டு, அதுவும் வந்து யங்ஸ்டர்ஸ், இளைஞர்கள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து நேரத்தை செலவு பண்ணுறாங்க. இளைஞர்கள் வந்து இரவு நேரங்களில் வந்து அதிக நேரம் செல்ஃபோனை பயன்படுத்தாமல் சீக்கிரம் தூங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அவங்க அம்மா வந்து எல்லாருமே சொல்லிகிட்டே இருப்பாங்க, தூங்கு தூங்கு தூங்குன்னு. ஸோ இப்போ வந்து எல்லாருக்குமே தனி ரூமு அப்படிங்கிற ஒரு இது ஆயிருச்சு. அதனால் எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் யூஸ் பண்ணுறாங்க. அதுக்காக இன்ஸ்டாகிராமே இப்போ வந்து நைட் டைம் நூட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்சம், அதாவது வந்து ரிமைண்டர் மாதிரி 10 மினிட்ஸ்க்கு ஒன் டைம் வந்து உங்கள் மெசேஜுக்கு வந்து வரும் மெசேஜாக ரிமைண்டர், தூங்குங்க தூங்குங்க, நீங்கள் வந்து 10 நிமிடங்களுக்கு மேல் ரீல்ஸ் ஆர் டிஎம்களில் நேரம் செயல்படுகிறவங்களுக்காக வந்து இந்த ரிமைண்டர் வந்து அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபேஸ்புக்கும் அதே மாதிரி let's take a break அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்களாம். அதாவது வந்து இளைஞர்கள் வந்து ஃபேஸ்புக்லேயும் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே காமனாக வந்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், மெசேஞ்சர் இதில் தான் வந்து எல்லாருமே இருக்கிறாங்க நிறைய பேர் இப்போ உள்ள இளைஞர்கள். ஸோ ஃபேஸ்புக்கில் வந்து அதிக நேரம் செலவிடுவதை தவிர்க்க டேக் ஏ பிரேக் அப்படிங்கிற ஒரு புதிய அம்சத்தை வந்து மெட்டா நிறுவனம் விரைவில் அறிமுகம் செய்ய உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அம்சத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து 10 மினிட்ஸ்க்கு மேலே, இதில் வந்து 20 மினிட்ஸ், அதாவது வந்து 20 நிமிடங்களுக்கு மேல் ஃபேஸ்புக்கை பயன்படுத்துபவர்களுக்கு ஓய்வெடுக்குமாறு ரிமைண்டர் அனுப்பப்படும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படி தெரியுமா? கூகுள் எல்லாருக்குமே தெரியும். கூகுளில் வந்து சீக்ரெட்டாக ஒரு பேஜ் யூஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து இன்காக்னிட்டோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சீக்ரெட் பேஜ் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ கூகுள் கிராமில் அந்த மோடு யூஸ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள் அப்படிங்கிற வந்து ஒரு புதிய எச்சரிக்கை வசனத்தை வந்து புதிதாக சேர்த்துள்ளதான் கூகுள் நிறுவனம். அதில் வந்து பயனாளர்கள் வந்து தங்கள் தகவல்களை வந்து சேகரிக்கப்படுவதாக வந்து குற்றச்சாட்டு வந்து நிறையா வந்திருக்கு. ஸோ உங்களுடைய டேட்டாவை வந்து ஹேக் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்காக நாம் தேடும் மற்ற இணையதளங்கள் சம்மந்தப்பட்டுள்ள பயனாளர்கள் வந்து கவனமாக இருக்கிறதுக்காக வந்து இந்த எச்சரிக்கையை வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த இதை யூஸ் பண்ணுறதுனால வந்து நீங்கள் மற்றவங்க எதை ஹேக் பண்ணுறீங்க அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்து இந்த வந்து ஒரு மெத்தடை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால தான் வந்து எச்சரிக்கையாக நீங்கள் கண்காணிக்கப்படுகிறீர்கள் அப்படிங்கிற வசனம் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணோன்னே Google Chrome will not save the following information அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருப்பாங்க. Your browsing ஹிஸ்ட்ரியை வந்து அது சேவ் பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் குக்கீஸ் அண்ட் சைட் டேட்டாவை வந்து சேவ் பண்ணுறதில்ல. இன்ஃபர்மேஷன் ஃபார்ம்ஸ் எதுவுமே சேவ் பண்ணுறதில்ல. உங்களுடைய வெப்சைட் ஐடியை எதுவுமே சேவ் பண்ணுறதில்ல. Your employer R schools அந்த மாதிரி வந்து எந்த விதமான டேட்டாவையும் இந்த பேஜில் வந்து நீங்கள் சேவ் பண்ணும்போது, சர்ச் பண்ணும்போது, தேடும்போது சேவ் பண்ணாது அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து ஒரு ரிமைண்டரை வந்து கொடுத்துருக்காங்க ஜான் 20லேருந்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேஜை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வெப்சைட் வந்து இந்த பேஜ் ஓப்பன் பண்ணி சர்ச் பண்ணும்போது இந்த அல்டர்னேட்டிவ் மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு, அந்த பேஜ்லேயே வந்து விசிபிள் ஆகும் அப்படின்னு சொல்லி வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. கூகுளிலேருந்து உங்களுடைய டேட்டா வந்து சேவ் பண்ணுறதுக்காக நீங்கள் பயப்படாமல் இருக்கிறதுக்காக வந்து இந்த ஒரு விதமான அப்டேட்டை வந்து கூகுள் நிறுவனம் மூலியமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று வந்து வாட்ஸ்அப்பில் தான். கைப்புள்ள இன்னும் என்னடா யோசிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பில் வாட்ஸ்அப், அதாவது வந்து எல்லாருமே உங்களுடைய ஃபோட்டோஸையும் மூவிஸ் வந்து ஷேர் பண்ணுவீங்க. அதுக்கு வந்து ஷேர் it அப்படிங்கிற மாதிரி ஒரு அல்டர்னேட்டிவ் ஆப்பை தேடி போவீங்க. இப்போ வந்து அந்த மாதிரி ஆப் தேவையில்லை அப்படின்ட்டுருக்காங்க. வாட்ஸ்அப்லேயே உங்களுடைய ப்ளூடூத் மோடை வந்து ஆன் பண்ணி 2 GB வரையெல்லாம் நீங்கள் எதனாலும் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வாட்ஸ்அப்பில் ப்ளூடூத் பயன்படுத்தி அருகில் இருப்பவர்களுடன் 2 GB வரையிலான கோப்புகளை ஷேர் செய்யும் புதிய வசதி அறிமுகம். இந்த அம்சம் தற்போது சோதனை கட்டத்தில் இருப்பதாகவும் விரைவில் நடைமுறைப்படுத்தப்படுவதாகவும் மெட்டா நிறுவனம் தகவல். புதிய அப்டேட்கள் மூலம் இது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படி தெரியுமா, இப்போ யூபிஐயில் வந்து ஒன்லி ஒன் இந்தியாக்குள்ளக்கு மட்டும்தான் ஆக்சஸ் பண்ணுறீங்க. மற்ற எந்த நாடுக்கு போனாலுமே உங்களுக்கு வந்து upi கிடையாது. இப்போ வந்து நீங்கள் வேறு நாட்டுக்கு போகிறீங்கன்னா நம்மளுடைய மணியை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்களுடைய மணிக்கு கரன்சிக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அதை வந்து அந்த ஒரு ஃபால்ட்டை வந்து குறைக்கிறதுக்காக வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து upi சேவையை வந்து எல்லா நாடுகள்லையுமே கண்டிப்பாக கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து பிரான்சிஸில் இந்திய ரூபாயை செலவழிக்கலாம். இப்போ பிரான்சிஸில் தான் வந்து இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இந்தியாவில் உள்ள அறிமுகப்படுத்த upi சேவையை பிரான்சில் பயன்படுத்த இந்தியா பிரான்சின் இடையே ஒப்பந்தம். இதனால் வந்து பிரான்ஸ் செல்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து நம்ம upi மூலியமாக இந்தியன் ருபீஸை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கும் எதிலும் கூகுள் பே அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. வெளிநாடு செல்லும் இந்தியர்கள் எளிதாக பணப்பரிமாற்றம் செய்ய வழிவகுக்க செய்யும் சர்வதேச வழியில் upi சேவைகள் வழங்க கூகுள் பே முடிவு. எல்லா நாட்டிலையுமே வந்து இனிமேல் வந்து Gpay அப்படிங்கிற ஒரு ஆப் இருந்தாலே போதும், உங்களுடைய மணியை வச்சு நீங்கள் வந்து எங்கேனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த நாட்டுக்கு போகிறதுனால ஸோ அந்த நாட்டு கரன்சியாக வந்து நம்ம சேஞ்ச் பண்ணி கொண்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, ஓமன் உள்ளிட்ட upi சேவை நடைமுறையில் உள்ள நாடுகளில் கூகுள் பே தனது சேவையை தொடங்க உள்ளதாக தகவல் வந்திருக்கு. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இனிமேல் வந்து சுற்றுலா செல்லும் போது எங்கேனாலுமே நீங்கள் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இதுதான் இன்றைக்குள்ள அப்டேட். Okay friends, thank.